இந்தியா பல பொருட்களை பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்குது. நீண்ட கால நோக்கில் நமக்கு ஒரு அஞ்சு வருஷ காலத்தில் பெரிய அளவில் ஏற்றுமதி வளர்ச்சி அதிகமாக உள்ள ஒரு பொருள் அப்படின்னா மெடிக்கல் டிவைசஸ் சொல்லலாம். மெடிக்கல் டிவைஸ் அப்படின்னா சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்லேருந்து, சாதாரண நைஃப்லேருந்து, உங்களுக்கு சர்ஜிக்கல் தேட்டரில் யூஸ் பண்ணக்கூடிய பல்வேறு பொருட்கள்லேருந்து, இன்ஜெக்ஷன் போடுறதுக்கான சிரிஞ்சிலேருந்து எல்லாமே மெடிக்கல் டிவைஸ் தான் வரும். இது போக லேப் எக்யூப்மெண்ட்ஸும் வரும். இதனோட ஏற்றுமதி நாம் ஏற்கனவே பல நாடுகளுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக அதிக அளவில் இந்த மாதிரி பொருட்களை உற்பத்தி பண்ணக்கூடிய சைனாவுக்கும் நாம தான் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறோம். உலகத்திலேயே மெடிக்கலில் வந்து பெரிய அளவில் முன்னேறிட்டு இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு நாம தான் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் சமீபத்தில் ஒரு மீட்டிங் நடந்தது. All India medical device industry அவங்களோட குழுமம் மற்றும் இந்த மாதிரி மெடிக்கல் டிவைசஸை ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர்கள், உற்பத்தி பண்ணக்கூடிய உற்பத்தியாளர்கள் கிட்டத்தட்ட எழுபது பேர் வந்து இந்த ஆன்லைன் மீட்டிங்கில் இந்தியா சைடு கலந்துக்கிட்டாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவிலேருந்து ஒரு சில இன்வெஸ்டர்ஸ் மற்றும் இம்போர்ட்டர்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுனது என்னன்னா, அடுத்த அஞ்சு வருஷத்துல இந்தியாவிலிருந்து ரஷ்யாவுக்கான மெடிக்கல் டிவைசஸ் ஏற்றுமதியை ரெண்டாயிரம் கோடிக்கு உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ரேஞ்சுக்கு நாம ரஷ்யாவுக்கு EXPORT பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தா, இந்த வளர்ச்சி அப்படின்றது நமக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுக்கும் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம இப்போ பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணாலும் நம்மளோட டாப் டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தா அமெரிக்கா தான் இருக்குது. அமெரிக்காவுக்கு ஒரு வருஷத்துக்கு அறுநூத்தி எழுபது மில்லியன் டாலருக்கு நம்ம EXPORT பண்றோம். ரெண்டாவது இடத்துல ஜெர்மன், மூணாவது இடத்துல சைனா, நாலாவது இடத்துல நெதர்லாண்ட்ஸ், அஞ்சாவது இடத்துல பிரேசில். இந்த டாப் ஃபைவ்ல ரஷ்யா கிடையாது. ஆனால் ரஷ்யாவுக்கு நாம் ஏற்றுமதி பண்ணது எவ்வளவு தெரியுமா? எழுபத்தஞ்சு மில்லியன் டாலருக்கு தான் ஏற்றுமதி பண்ணியிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்தில். இந்திய ரூபாய்க்கு பார்த்தோம்னா வெறும் அறுநூத்தி இருபத்தஞ்சு கோடி தான் ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். இந்த அறுநூத்தி இருபத்தஞ்சு கோடி ஏற்றுமதியை அடுத்த அஞ்சு வருஷத்துல ரெண்டாயிரம் கோடிக்கு உயர்த்தணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை ரஷ்யாவும் ஏற்றுக்கிடுது. நாங்கள் எதிர்காலத்தில் பெரிய அளவில் மெடிக்கல் டிவைசஸ் உங்ககிட்ட இருந்து IMPORT பண்ணுறோன்னு அவங்க ஒத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை யார் யாரெல்லாம் பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திக்கிங்க. பலருக்கும் வந்து மெடிக்கல் டிவைஸ் அப்படின்னாலே ஒரு பயம் வரும். ஆனால் மிகப்பெரிய கோடிக்கணக்கில் இல்லை லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள மெடிக்கல் டிவைசஸும் இருக்குது. சாதாரண ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய மெடிக்கல் டிவைசஸும் இருக்குது. ஸோ நம்மால் எது முடியுமோ அதை உற்பத்தி பண்ணியோ அல்லது ட்ரேடு பண்ணியோ நாம் ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த அஞ்சு வருஷத்தில் இது பெரிய அளவில் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. மேலும் விவரம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த பர்டிகுலர் வெப்சைட்டுக்கு போய் டீட்டெயிலாக படித்து பார்த்துக்கங்க. அதில் மெம்பர் ஆனால் தான் நீங்கள் வந்து ஏற்றுமதி பண்ண முடியும். ஸோ அந்த விவரங்கள் எல்லாமே அந்த வெப்சைட்டில் இருக்குது, பார்த்துக்கங்க.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.